Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ப்ரெக்னன்சி ஸ்டோரி தான். அதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப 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 மோட்டிவேஷனாக ஃபீல் ஆச்சு. ஏன்னா இப்போ நம்ம ஒரு விஷயம் பண்ண போகிறோம், அதை வந்து யாருமே சப்போர்ட் பண்ணல, நம்ம கூட இருக்கிறவங்க ஹஸ்பண்ட் யாருமே சப்போர்ட் பண்ணல அப்படின்னும் போது நம்ம வந்து டவுன் ஆகாமல் யார் சப்போர்ட் பண்ணால் பண்ணலன்னா என்ன, நான் அதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறது இருக்குது பார்த்தீங்களா? அது கண்டிப்பாக ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்குன்னு கிடையாது, எல்லாருக்குமே வேணும். அதாவது நம்ம தலை சொன்ன மாதிரி தான், நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு எல்லோரும் சொன்னாலும் நம்ம தோத்தோமா இல்லையான்றதை நம்ம முடிவு பண்ணுறது தான். நம்ம மனசுக்கு நம்ம ஜெயித்த மாதிரி ஃபீல் ஆனால் அடுத்தவங்க நம்ம தோக்குறாங்கன்னு சொன்னால் என்ன, சொல்லாட்டினா என்ன? அதே மாதிரி தான் வந்து அந்த சிஸ்டர் சொல்லும்போது யாருமே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணல. ஈவன் என் ஹஸ்பண்ட் கூட வந்து உன்னாலலாம் அதெல்லாம் பண்ண முடியாது, நீ பேசாமல் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து நான் உங்களோட சேனல் பார்த்து உங்களோட வீடியோஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நான் ப்ரெக்னென்ட் ஆனேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அந்த ஃபேஸை வந்து எப்படி கோ த்ரூ பண்ணியிருப்பாங்க, ஒரு ஒரு கூடவே இருந்து ஒரு மோட்டிவேஷன், ஒரு உந்து சக்தி இல்லைன்னா எதையுமே பண்ணவே முடியாது. ஆனால் அதை பண்ணுற பண்ணியிருக்காங்கன்னா அப்போ அவங்க எவ்வளோ ஸ்ட்ராங்காக அவங்களோட இதில் இருந்திருப்பாங்க. ஸோ எனக்கே அதை படிக்கும்போது ரொம்ப ஃபீல் ஆச்சு. டூ மந்த்ஸ் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிசிஓடன் தைராய்டு வந்து சிவியராக இருந்திருக்கு. ப்ரெக்னென்ட் ஆகி அஞ்சு மாதத்துலேயே இப்போ சாரி மேரேஜ் ஆகி அஞ்சு மாதத்துலேயே பார்த்திங்கன்னா டெஸ்ட் பண்ணும்போது தெரிஞ்சிருக்கு. ட்ரீட்மெண்ட் பண்ணலான்னு பார்த்தா சுத்தமாக எக்கு க்ரோத் கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம சேனலில் நம்ம என்ன சொல்லுவோம், பிசிஓடி தைராய்டு இருந்தால் மெயினாக என்ன பண்ணணும், வெயிட் லாஸ் பண்ணணும், நல்லா வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணணும், நல்ல டயட் அண்ட் ரெமிடிஸ் எடுக்கணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணி அவங்க வந்து ரெண்டு மாதத்தில் டென் கேஜி வெயிட் கம்மி பண்ணியிருக்காங்க. ரெண்டு மாதத்தில் பத்து கிலோ கம்மி பண்ணி மூணாவது மாதமே ஸ்ட்ராங் ப்ரா ப்ரெக்னென்சி வந்து அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக ரெண்டு லைன் எனக்கு காட்டிக்கிச்சு. இப்போ எனக்கு வந்து ஃபைவ் மந்த் ரன் ஆகிட்டுருக்கு. நாங்கள் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க பண்ண போஸ்ட்டை நான் ரீட் பண்ணுறேன், கூடவே அவங்க என்னென்னலாம் ரெமிடிஸ் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்றதே நான் எண்ணில் வந்து இந்த பேஜில் வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப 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 தேங்க்ஸ்க்கா சிஸ்டர், உங்களால் தான் என் லைஃப் சேஞ்ச் ஆகிருக்கு. மேரேஜ் ஆகி ஃபிஃப்த்து மந்த்லேயே ஹெவி பிசிஓஎஸ் அண்டு தைராய்டு இருக்குன்னு சொல்லிட்டாங்க ஹாஸ்பிட்டலில். பட் என் ஹஸ்பண்ட் தவிர வேறு யாருக்குமே எந்த நியூஸுமே தெரியாது. என் மாமியார் சைடு எனக்கும் பேபி இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லி என்னை ரொம்ப வந்து கேவலப்படுத்திட்டாங்க. நானும் நிறைய டேப்லெட் போட்டேன், இன்ஜெக்ஷன் போட்டேன், சரியாகலை. நெக்ஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் சேஞ்ச் பண்ணோம், எக் க்ரோத் சுத்தமாக இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நான் வெயிட் வந்து செவன்ட்டி ஃபோர் இருந்தேன். ஸோ வெயிட் கம்மி பண்ணலான்னு சொ கம்மி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. உன்னாலலாம் ரெடியூஸ் பண்ணவே முடியாது, உன் ஒர்க்கை பாரு அப்படின்னு என் ஹஸ்பண்டும் என்னை நிறைய டீ டீமோட்டிவேட் வந்து பண்ணிட்டாரு. ஏன்னா வெயிட் லாஸ் பண்ணுறன்றது ஈஸி கிடையாது, அது பண்ணுறதுக்கு ஒரு எஃபர்ட் போடணும். அந்த எஃபர்ட்டை நம்ம ஒய்ஃப் போடுமா இல்லையா அப்படின்றதே அந்த அந்த ப்ர பிரதருக்கு வந்து டவுட்டாக இருந்திருக்கு. பட் ஓகே, எல்லாருமே எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல. ஸோ நான் எப்பயுமே நான் வந்து நான் வந்து சொல்கிறது என்னென்னா, நம்மளை நம்ம தான் மோட்டிவேட் பண்ணிக்கணும். வெளியே இருந்து யாரும் நம்மளை வரமாட்டாங்க.
ஓகே, இப்போ ஒரு friends or p parents or relations or husband நமக்கு பண்ணால் ஓகே, பட் பண்ணலைன்னும் போது நம்ம வந்து நம்மளால் நம்ம தான் மோட்டிவேட் பண்ணிக்கணும். பட் நான் உங்கள் வீடியோஸ் பார்த்து ஒவ்வொரு விஷயத்த சேஞ்ச் பண்ணேன். டூ மந்த்ஸ்லேயே எனக்கு பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆகிடுச்சு. வெயிட் ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டி ஃபோர் கிட்ட நான் வந்துட்டேன். கிட்டத்தட்ட டென் கேஜி வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ஆட்டோமேட்டிக்காக எக் க்ரோத் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. Then third month unexpected I am pregnant sis. என்னால் நம்பவே முடியலை. அதுவும் தேர்ட்டி டேஸ்லேயே ஸ்ட்ராங் மேஜிக் லைன் வந்து எனக்கு காட்டிடுச்சு. அதுக்கு மெயின் ரீசன் நீங்கள் மட்டும்தான். Now I am fifth month pregnant, fifth month going on. என்கிட்ட மொபைல் இல்லை, ஸோ இப்போ தான் மொபைல் ரெடி பண்ணி உங்களுக்கு மெசேஜ் பண்ணேன். Thank you so much lots அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹக் பண்ணுற ஸ்மைலி கொடுத்துருக்காங்க. அந்த அதை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தது. நேராகவே வந்து அவங்க எனக்கு thank you சொல்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. அவங்க என்னெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் ஒன் வந்து வெயிட் லாஸில் தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க செவன்ட்டி ஃபோர் கேஜியில் இருந்திருக்காங்க. அது வந்து அதிகம் தான். ஏன்னா அவங்களுக்கு பிசிஓ இருந்திருக்கு, தைராய்டு இருந்திருக்கு. மெயினாக வெயிட் லாஸ் தான் பண்ணணும், பிசிஓக்கும் சரி தைராய்டுக்கும் சரி. அந்த அந்த நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுற ப்ராசஸில் வெயிட் லாஸ் பண்ணணுன்னாலே நம்ம என்ன பண்ணுவோம், ஹெல்த்தியான டயட் எடுப்போம். நல்லா வந்து சுகர் எடுக்கக்கூடாது, பன் ஐட்டம் சாப்பிடக்கூடாது, நிறையா ரைஸ் எடுக்கக்கூடாது, கம்மி பண்ணுவோம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம வெயிட் லாஸ் பண்ணும்போது அந்த டயட்டு நமக்கு சேஞ்ச் ஆகுறனால நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா எக்கு க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி பிசிஓன்னும் போது அந்த நீர்க்கட்டி அந்த எக்கை சுற்றி இருக்கக்கூடிய நீரெல்லாம் கரைச்சி ஓவலேஷன் ஆகிறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ தைராய்டுக்குமே பார்த்திங்கன்னா தைராய்டு இருக்கவங்களுக்குமே அந்த உடம்பு வந்து கொஞ்சம் வீக்கமாக இருக்கும். அவங்களுக்கு கழுத்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா வீக்கமாக இருக்கும். ஸோ அவங்களுக்குமே பார்த்திங்கன்னா தைராய்டு டேப்லெட் போட்டாலுமே கொஞ்சம் diet and walking exercise weight loss பண்ணுறது நல்லது. இப்போது நீங்கள் அறுபது கிலோ இருக்கீங்க, எனக்கு வந்து இப்போ பிசிஓ தைராய்டு இருக்குது, அப்போ நான் என்ன பண்ணேன்னா நீங்கள் ஐம்பத்தஞ்சு கிலோ ஆகணும். புரியுதா உங்களுக்கு? இப்போ ஐம்பத்தஞ்சு இருக்குன்னா ஐம்பத்தி ரெண்டு ஆகணும். ஐம்பதுக்கு கீழே போவேணா அது ரொம்ப அண்டர் வெயிட். ஸோ ஐம்பதுக்கு மேலே இருந்து உங்களுக்கு பிசிஓ இருக்குனாலே நீங்கள் வந்து கொஞ்சம் வெயிட் லாஸ் கம்மி பண்ண, இது வந்து ஹைட்டுக்கு ஹைட்டுக்கு மாறும். இப்போ உங்களோட நெட்லேயே கூகுளில் பார்த்தீங்கன்னா பிஎம்ஐன்னு போடணும், பாடி மாஸ் இண்டெக்ஸ். என்னோட பிஎம் என்ன கரெக்டாக இருக்கேனா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு பிஎம் கேல்குலேட்டர்னு சும்மா நீங்கள் கூகுளில் போட்டிங்கனாலே உங்களோட வெயிட்டு ஹைட்டு போட்டிங்கனாலே அது வந்து கரெக்டாக இருக்கீங்களா இல்லையான்னு காட்டிடும். அந்த வெயிட்டு கரெக்டாக இருக்கணும். அதை விட அதிகமாக இருந்துச்சுன்னா எவ்வளோ அதிகமாக இருக்கோ அதை கம்மி பண்ணணும். பிசிஓ இருக்கிறவங்களுக்கு ஒரு ஷார்ட்டு வந்து அதை சரி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவாய்ட் சுகர் அண்ட் மில்க். ஏன்னா உங்களுக்கு பிசிஓ இருந்திருக்குல்ல, ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னா சுகர் கம்மி பண்ணணும். அதே மாதிரி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், பால் வந்து பிசிஓ இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப எதிரி. அதாவது நீங்கள் தயிர் எடுக்கலாம், ஆனால் பால் வந்து டேரெக்டாக நீங்கள் எடுக்கிறது நல்லது கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயில் பாத் எடுத்திருக்காங்க. ஆயில் பாத் எடுத்து எதுக்கு எடுத்திருக்காங்கன்னா உங்களுக்கு பாடி ஹீட்டுன்னு நினைக்கிறேன், அதனால தான் ஆயில் பாத் எடுத்திருக்காங்க. நம்பர் ஃபோர் வந்து க்ளோ வாட்டர் எடுத்திருக்காங்க. ரெண்டு மாதத்துக்கு எடுத்திருக்காங்க. க்ளோ வாட்டர்ன்றது கிராம்பு தண்ணீர். இது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும்ல, வெந்தய டீ க்ளோ வாட்டர், வெந்தய டீ க்ளோ வாட்டர், கிராம்பு தண்ணீர். இது ரெண்டுமே பிசிஓடி இருக்கவங்களுக்கு ரொம்ப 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 எடுக்க மஸ்ட்டாக எடுக்க வேண்டிய ரெமிடி. இது எப்படி எடுக்கணும் எல்லாமே நம்ம வந்து சேனலில் இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை ஓப்பன் பண்ணி அதில் ப்ளேலிஸ்ட் இருக்கும். Healthy Life with Sree சேனலை ஓப்பன் பண்ணி ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா டிப்ஸ் ஃபார் இல்ல இர்ரெகுலர் பீரியட்ஸ் பிசிஓடினே ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்குது. அதில் இந்த ரெமிடிலாம் எப்படி செய்கிறதுன்னு நானே செஞ்சு வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃப்ரீயாக இருக்கும்போது புதுசாக பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பொமிகிரனட் ஆல்டர்னேட்டிவ்ஸ் டேஸ், மாதுளை வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து எடுத்திருக்காங்க. இந்த மாதுளை எதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பப்பையில் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுக்கு, கருமுட்டை வளர்றதுக்கு, அந்த வளர்ந்த கருமுட்டை ஹெல்த்தாக இருக்கிறதுக்கு, அப்புறம் யூட்ரஸில் பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆனால் பேபி இம்ப்ளான்டேஷனுக்கு, எல்லாத்துக்குமே இந்த மாதுளை வந்து ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் வெந்தய வாட்டர் குடிச்சிருக்காங்க. அதாவது வெந்தய வாட்டர் அண்டு க்ளோ வாட்டர். வெந்தய டீயும் குடிக்கலாம், வெந்தய வாட்டரும் குடிக்கலாம். இவங்க வந்து வெந்தய வாட்டர் குடிச்சிருக்காங்க. இதுவும் பிசிஓடி இருக்கவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லி ப்ராக்கெட்டில் போட்டு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்ட்ரெஸ் இருந்துச்சுனாலே நமக்கு என்ன ஆகும், அது வந்து நம்ம பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸை வந்து நமக்கு வந்து கஷ்டமாக்கிரும். இப்போ வந்து ஒரு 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 வெயிட் லாஸ் பண்ணுறீங்க, அதை நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை பண்ணவே பிடிக்காது உங்களுக்கு. அதை ஒரு கஷ்டமாக நம்ம மைண்ட் ஏற்றுக்கும். கஷ்டப்பட்டு நம்ம அப்படியே பண்ணுறோன்னா பண்ணவே முடியாது. கொஞ்ச நாள் பண்ணுவோம், அப்புறம் விட்டுருவோம். ஏன்னா நம்மளால் முடியாது. நமக்கு அந்த அந்த ஸ்ட்ரெஸ்ஸோட மன அழுத்தத்தோடு நம்ம பண்ணுறோன்னும் போது நமக்கு அது ஹாப்பியாகவே நமக்கு இருக்காது. ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ட்ரை பண்ணுங்கள், ரெமிடி எடுங்க, ஹாப்பியாக ட்ரை பண்ணுங்கள். கஷ்டம்தான், குழந்தை இல்லை, கஷ்டப்படுறோம், எப்படி நாங்கள் ஹாப்பியாக ட்ரை பண்ண முடியும்? பட் நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகிறனால என்ன யூஸ்? ஒன்றுமே யூஸ் இல்லை. ஸ்ட்ரெஸ் ஆகிறனால என்ன ஏதாவது யூஸ் இருக்க போதா? கிடையவே கிடையாது. அதுக்கு நீங்கள் போடுற எஃபர்ட், நீங்கள் போடுற ரெமிடி, நீங்கள் போடுற வாக்கிங் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆக. நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகிறது உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறதே கிடையாது, வேஸ்ட்டு. அதை வச்சு நம்ம எதுக்கு அதை பண்ணணும்? ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொய்யாப்பழம் வந்து ரெகுலராக எடுத்திருக்காங்க. இந்த கொய்யாப்பழமும் பார்த்திங்கன்னா எக்கோட குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, நல்ல எக்கு வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக எடுங்க. இந்த கொய்யா, பாதாம், முட்டை, சியா சீட்ஸு, வால்நட்டு, நெல்லிக்காய், இதெல்லாம் வந்து அந்த எக்கோட குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ காய்ஸ், ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டென்ஷன் ஆகாதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. Because என் லைஃப்பில் நடந்த மிராக்கள் அதுதான். மந்த்லி மந்த்லி எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க, அது நமக்கு ஃபெயிலியர் தான் தரும். ஸோ கண்டுக்காமல் இருங்க, பாசிட்டிவ் வரும் நமக்கு. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒரு மாதமும் டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி வெயிட் பண்ணி இந்த மாதம் பீரியட் ஆயிருமோ, அடுத்த மாதம் பீரியட் ஆயிருமோன்னு டென்ஷன் ஆகாமல் கோ வித் ஃப்ளோ, ஓகே நம்ம ட்ரை பண்ணுறோம், நடக்கும்போது நடக்கட்டும் அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எனக்கு அதுதான் நடந்துச்சு, எனக்கு வந்து பாசிட்டிவ் வந்துச்சு, ரிலாக்ஸாக ட்ரை பண்ணுங்கன்னு சூப்பராக சொல்லியிருக்காங்க. ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பி. அந்த சிஸ்டருக்கு வந்து வாழ்த்துக்கள். அண்டு இந்த வீடியோ இந்த கமெண்ட் சொன்னதுக்கும் ரொம்ப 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 thank you. எனக்கே ஏன்னா மோட்டிவேஷனாக இருந்துச்சு என்ன அறியாமல் அதை ரீட் பண்ணும்போது. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.